யார் அந்த ஆபத்தானவர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியும், PJ Jainulabdeen. அவரை வெளிப்படையாக பார்க்குறவங்களுக்கே தெரியும், அவர் மிகப்பெரிய அளவில் சமூகத்தை துண்டாடக்கூடிய நபர். அவர் மேலே நிரூபிக்கப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகளே இருக்குது. இது தவிர கோவை குண்டுவெடிப்புக்கு பின்னாடி அவர் மூளையாக செயல்பட்டார். அதுக்கு முன்னாடி நடந்த இரு சமூகங்களுக்கு இடையிலான மோதல், கொலைகளுக்கு எல்லாத்துக்கும் இவர் காரணமாக இருந்தார்னு ஆதாரங்களோடு பலர் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. போக்காளர்ல முதன்மையானவராக யார் இருக்கிறார்னா ஜீவசகாப்தன். ஜீவசகாப்தன் யாருன்னு கேட்டா ஜீவா டுடே அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை நடத்திட்டு இருக்கிறாப்புல. அவர் இதுக்கு முன்னாடி பிரபல தொலைக்காட்சியில் வேலை பார்த்தவர். இவருடைய குடும்ப பின்னணி ரொம்ப முற்போக்கானது. திராவிட பாரம்பரியத்தில் வந்தவங்க. திராவிட அல்லுமாம இயக்கமும் தமுமுக மாதிரியான கட்சியும் தொடங்குவதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது. அதாவது 1977 இந்தியாவில் ஒரு இஸ்லாமிய இளைஞர் இயக்கம் ஒன்று உருவாகுது. அதன் பெயர் சிமி. இந்த விஸ்வ இந்து பரிஷத் உருவாக்கப்பட்ட பிறகுதான் இந்தியாவை இந்து நாடாக மாற்றுவதற்கான வகையில், இந்து வழிபாடை முதன்மையானதாக மாற்றுவதற்கு வழியில், இஸ்லாமியர்கள் மேலே தாக்குதல் நடத்துவதற்கு ஏதுவான வகையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் எல்லாமே இந்துக்களுடைய சொத்துக்கள் தான், இந்துக்கள் வழிபாட்டு தலங்களாக தான் அது இருந்துச்சு அப்படின்லாம் கற்பனையை கட்டியமைக்கிற போக்குகள்லாம் விஸ்வ இந்து பரிஷத் மூலமாக தான் இருக்குது. இவ்வளவு தூரம் நடக்கக்கூடிய காவல்துறை PJ மட்டும் வந்து ரொம்ப மரியாதையாகவும் கண்ணியமாகவும் நடத்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் நமக்கு வந்து சந்தேகத்தை உறுதிப்படுத்தக்கூடிய. இவர் மேல விசாரணை நடக்கல. குண்டு வெடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட இவர் யாரையெல்லாம் கைது பண்ணி என்ன வகையில் இந்த வழக்கை கொண்டு போய் சேர்க்கணும்னு போலீஸ் நினைச்சதோ அதுக்கெல்லாம் வந்து துணை செய்யக்கூடிய வேலையை 4 நாள் அவர் அங்கே உட்கார்ந்து செஞ்சிருக்கிறார் என்கிறது தான். வணக்கம் தோழர்களே. 1998 கோவையில் நடந்த குண்டுவெடிப்பு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த குண்டுவெடிப்பினுடைய பாதிப்பு இன்னைக்கு வரைக்கும் நீங்கள அது அரசியல் ரீதியாக ஒரு பயங்கரவாத அமைப்பு அங்கே வளர்த்து விட்டுருக்குது. இஸ்லாமிய சமூக மக்கள் இன்னும் அந்த நெருக்கடியை சந்திக்கிறாங்க. பிற சமூக மக்களும் கூட வந்து ஒன்றுபட்டு வாழ்றதுல இருக்கக்கூடிய அச்ச உணர்வோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்த ஒரு அபாயமானவரை இஸ்லாமிய சமூகமே புறக்கணித்து ஒதுக்கி வச்சவரை இன்னைக்கு ஒரு ஒளிவட்டம் பாய்ச்சி அவரை மீண்டும் அரசியல் அரங்கத்துக்கு கொண்டு வருகிற வேலை வந்து திட்டமிட்டு நடக்கிறதோ என்கிற சந்தேகம் நமக்கு வந்து எழுந்திருக்குது. அந்த சந்தேகத்தை பற்றி நம்ம பின்னாடி விரிவாக பார்ப்போம். அப்படி அவர் அரசியல் அரங்கத்துக்கு கொண்டு வரக்கூடிய வேலையை முற்போக்காளர்களே செய்கிறாங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து அது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்துது. யார் அந்த ஆபத்தானவர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியும், PJ ஜெயினுல் ஆப்தீன். அவரை வெளிப்படையாக பார்க்குறவங்களுக்கே தெரியும் அவர் மிகப்பெரிய அளவில் சமூகத்தை துண்டாடக்கூடிய நபர். ஒரு இஸ்லாமியர்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் எழுந்திருக்கணும், அவருடைய தோற்றம் பார்த்தாலே இஸ்லாமியர்களாக தெரியணும், தன்னை இஸ்லாமியராக காட்டிக்கொள்ளாத எவனுமே இஸ்லாமியன் கிடையாது, அவங்க மற்ற மதத்தினர்களிலிருந்து தனிச்சு தெரியணும் அப்படிங்கிற வகையில் வந்து பயங்கரமான மூளைச்சலவை பண்ணி இன்னைக்கு ஒரு அடையாள அரசியல் சொல்றோம் இல்லையா, வகாபிசம், ஒரு சமூகத்தில் பிறரோட ஒட்ட முடியாத அளவுக்கு இஸ்லாமிய சமூகத்தை தனிமைப்படுத்தக்கூடியதை ரொம்ப தீவிரமாக செய்யக்கூடிய நபர். இது மட்டும் அவரை வந்து நம்ம சமூக விரோதி பயங்கரமானவர்னு சொல்றதுக்கு காரணம் இல்லை, அவர் மேல நிரூபிக்கப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகளே இருக்குது. இது தவிர கோவை குண்டுவெடிப்புக்கு பின்னாடி அவர் மூளையாக செயல்பட்டார். அதுக்கு முன்னாடி நடந்த இரு சமூகங்களுக்கு இடையிலான மோதல், கொலைகளுக்கு எல்லாத்துக்கும் இவர் காரணமாக இருந்தார்னு ஆதாரங்களோடு பலர் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது அரசு கவனத்தில் எடுத்துக்கலைங்கிறது வேற, சொல்லக்கூடிய ஆதாரங்கள் பெரும்பாலுமே வந்து நம்பக்கூடியதாகவும் உண்மைத்தன்மை உடையதாகவும் இருக்குது. இப்படி இருக்கிறவங்கள அந்த சமூகமே என்ன பண்ணி வச்சிருக்குதுன்னா ஒதுக்கி வச்சிருக்குது. இப்போ என்ன பண்றாப்லன்னா அவரை முற்போக்காளர்கள் கொண்டு வர்றாங்க. அந்த முற்போக்காளர்ல முதன்மையானவராக யார் இருக்கிறாருன்னா ஜீவசகாப்தன். ஜீவசகாப்தன் யாருன்னு கேட்டா ஜீவா டுடே அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை நடத்திட்டு இருக்கிறாப்புல. அவர் இதுக்கு முன்னாடி பிரபல தொலைக்காட்சியில் வேலை பார்த்தவர். இவருடைய குடும்ப பின்னணி ரொம்ப முற்போக்கானது. திராவிட பாரம்பரியத்தில் வந்தவங்க. திராவிட பாரம்பரியம் பேசுறவங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே, மக்களுடைய ஒற்றுமை, மதம் கிடையாது அப்படியெல்லாம் பேசக்கூடிய பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு, இப்படியெல்லாம் சிந்தனையை பேசக்கூடிய ஒரு பி ஜெயினுல் ஆப்தீனை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு உலகத்திலேயே இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கு இருக்கிற ஒரே அறிவாளி இவர் தான் அப்படிங்கிற வகையில் அவருக்கு வந்து புகழ் மாலை சூட்டி தொடர் வீடியோக்களை வெளியிட்டு இருந்தாங்க. காசா பற்றி பேசினாலும் PJ தான் பேசணும், பாலஸ்தீனத்தை பற்றி பேசினாலும் PJ தான் பேசணும், அமெரிக்காவை பற்றி பேசினாலும் PJ தான் பேசணும், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பற்றி பேசினாலும் PJ தான் பேசணுங்கிற வகையில் அவருக்கு வந்து பயங்கரமான ஒளிவட்டம் பாய்ச்சப்படுது. இது தெரிஞ்சு நடந்ததா தெரியாம நடந்ததாங்கிறத ஜீவசகாப்தன் தான் சொல்லணும். அவருடைய கொள்கைக்கும் இவருடைய கொள்கைக்கும் என்ன உறவு, எந்த வகையில் இவரை ப்ரமோட் பண்றாருங்கிறத ஜீவசகாப்தன் இந்த சமூகத்துக்கு வந்து சொல்ல வேண்டிய கடமை உடையவர் நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன். இன்னும் அடுத்த கட்டமாக பிஜேயை ஜெம் டிவி அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து பேட்டி எடுத்திருக்குது. இவர் ஜீவசகாப்தன் முன்னிறுத்தினது ஒரு கட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கிறதா தான் நம்ம பார்க்கணும். அந்த ஜெம் டிவியில் ஒரு 6 நாட்களுக்கு முன்னாடி PJ ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அவர் அதில் என்ன சொல்றாருன்னா, எந்த பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் வந்து ஆதரவானவங்கள்ல, இஸ்லாம் வந்து அதை போதிக்கலை, இறைவன் அதை சொல்லலை, அதுக்கு மாறா நடந்தவங்களால தான் அந்த குண்டு வெடிப்புகள்லாம் நடந்துச்சு. ஆனால் அந்த சம்பவத்தில் என்னை சிக்க வைக்கிறதுக்கு பயங்கர முயற்சியெல்லாம் நடந்துச்சு, ஆண்டவன் என்ன வந்து காப்பாற்றி எடுத்துட்டாப்ல அப்படின்னு சொல்றாப்ல. அந்த குண்டு வெடிப்பு நடப்பதற்கு முன்னாடியே அது எனக்கு தெரியும் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றாப்ல. அப்படி தெரிஞ்சதை நான் அன்னைக்கு வந்து காவல்துறையின் உயர் அதிகாரியாக இருந்த அலெக்சாண்டர்கிட்ட போய் நானும் என்னோடு இருந்த ஹைதர் அலியும் சொன்னோம், எங்கெங்க குண்டுவெடிப்பு நடக்க போகுது என்கிறத புள்ளி விவரமாக அவங்களுக்கு சொன்னோம். ஆனால் காவல்துறை என்ன பண்ணுச்சுன்னா அதில் ஒரே ஒரு இடமான காவலர் குடியிருப்புல மட்டும் அது நிகழாம வந்து தடுத்து நிறுத்தினாங்க. மீதி இடத்துல எல்லாம் அது நடக்கிறதுக்கு அனுமதிச்சாங்க. ஏன் அப்படின்னு அனுமதிச்சாங்கன்னு சொன்னா, இந்த குண்டு வெடிப்புக்கு முன்னாடி கோவையில போக்குவரத்து காவலர் செல்வராஜ் கொல்லப்பட்டார் இல்லையா, அந்த கொலையை காரணம் காட்டி இஸ்லாமிய சமூகத்தின் மீது பயங்கர வன்முறை போலீஸ் கட்டவிழ்த்து விட்டுச்சு. இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத்தோட சேர்ந்து அவருடைய ஆதரவாளர்களோட சேர்ந்து மிகப்பெரிய தாக்குதல் நடந்துச்சு. அதுல ஒரு 19 பேருக்கு மேல வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. இதெல்லாம் போலீஸ் துறை மேல தமிழ்நாடு அளவில், இந்திய அளவில், உலக அளவில் வந்து ஒரு ரிமார்க்கை ஏற்படுத்தி வச்சிருந்துச்சு. ஐநா சபையில எல்லாம் இது பேசக்கூடிய பொருளாக மாறிச்சு. இந்த கெட்ட பெயரை மாற்றுறதுக்கு இஸ்லாமிய தரப்புல இருந்து ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததுன்னா அது வந்து பேசும் பொருள் மாறிடும், போலீஸ் மேல இருக்கக்கூடிய கரை வந்து மறைக்கப்பட்டுரும் அப்படின்னு காவல்துறை அதிகாரி நம்பினாராம் அப்படின்ட்டு PJ சொல்றாப்ல. இப்படி ஒரு அநியாயம் நடந்த பிறகும் PJ போய் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர்கிட்ட போய், ஐயா இப்படி குண்டுவெடிப்பு நடக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் அன்னைக்கு காவல்துறை அதிகாரிட்ட சொன்னோம், அவர் கண்டுக்கல, இப்படி அநியாயமா உயிர்கள்லாம் போயிடுச்சே அப்படின்னு இவர் முறையிட்டதாகவும், அதை புரிஞ்சுக்கிட்ட கலைஞர் அவர்கள் அன்னைக்கு உயரதிகாரியா இருந்த அலெக்சாண்டரை அவருடைய பொறுப்புல இருந்து மாற்றி மண்டபம் அகதி முகாமுக்கு பணிமாற்றம் செஞ்சதாகவும், அது ஒரு வகையில் தண்டனை என்பதாகவும் அந்த விஷயத்துல சொல்றாப்ல. சரிங்களா, இதெல்லாம் இருக்கட்டும். இதுல நாம வந்து கவனத்தில் எடுக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, இவருக்கு அந்த குண்டு வெடிப்பு தெரியும், முன்னாடியே தெரியும். அதை தடுத்து நிறுத்துக்கிறதுக்கு காவல்துறையில போய் சொல்லி இருக்கிறாப்புல. காவல்துறையில சொன்னவர் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்குதா இல்லையாங்கிறத பார்க்கறதுக்கு அன்னைக்கு இவருக்கு ஒரு பெரிய வலைப்பின்னல் இருந்துச்சு. இவர் தமுமுகவோட நிறுவனர்கள்ல ஒருவராக இருந்தாப்புல. அந்த கட்சி அன்றைக்கு இளைஞர்கள் மட்டத்திலையும் இஸ்லாமிய சமூகத்திலையும் வந்து செல்வாக்கு பெற்றதாக இருந்தது. இவருக்கு செய்தி சொன்னதே, அங்க குண்டுவெடிப்பு நிகழப்போவதாக சொன்னதே அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான், தங்களுடைய சகோதரர்கள் தான் சொன்னதாக இவர் ஒப்புதல் சொல்றாப்புல. அப்ப செய்தி சொன்னவர்கள் வந்து அது சக்சஸா நடந்துட்டு இருக்குது, தடுக்கப்படலைங்கிறத கண்காணிச்சிருப்பாங்க. இவர் அதை தடுத்து நிறுத்துறதுக்கு செய்ய வேண்டிய ஒரே வேலை அரசியல் செய்யறது. இவர் ஒரு அரசியல் இயக்கம் தானே, இவர் பின்னாடி வந்து அவ்வளவு மக்கள் இருக்கிறாங்கல்ல. ஒரு இடத்துல ஒரு பெரிய அழிவு நடக்கிறதுக்கு இருக்குது, இதை வந்து தடுத்து நிறுத்தணும், நான் இந்த வகையில் சொல்லியிருக்கேன்னு போலீஸுக்கு சொன்னதை வந்து பத்திரிகைக்கு சொல்லியிருக்கலாம், இயக்கங்கள் மூலமாக போராட்டம் இதை பண்ணியிருக்கலாம், அறைகூவல் விடுத்திருக்கலாம், 1000 வேலைகள் செய்யலாம். ஆனால் இவர் எதையுமே செய்யலை. செய்யாதது மட்டும் இல்லை, இன்னைக்கு தான் புதுசாக இந்த கதையெல்லாம் சொல்றாப்புல. சொல்றதோட மட்டும் இல்லாமல் என்ன பண்றாருன்னா, இந்த குண்டு வெடிப்பெல்லாம் யாரால நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னா அவர் பாஷாபாய் மேல பழிய போடுறாப்புல. பாஷாபாய் சார்ந்த அல்லுமா இயக்கம் தான் அதை செஞ்சுது. அந்த இயக்கம் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம் என முத்திரை குத்துறாப்புல. அது முதல்ல வந்து ஒரு சமூக போராளி இயக்கமாக தான் இருந்தது. அதாவது 1992 பாபர் மசூதி இடிப்பை ஒட்டி கோவையில் பஸ்ஸு மீதெல்லாம் கல்வீச்சு நடத்தப்படுது. அது ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை தான். அந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டவங்களை அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா அரசாங்கம் தடா வழக்கில் உள்ள தூக்கி போடுது. எந்த கல்லறிவு இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தண்டனைகள்லாம் கொடுக்கறதில்ல. ஆனால் தடா வழக்கில் போட்ட பிறகு அவர்களுக்காக வாதாடினது நாங்கள் தான். ஊர் பூரா வந்து அலைஞ்சி உண்டியெல்லாம் ஏந்தி நிதி வசூல் பண்ணி அந்த குடும்பத்தை எல்லாம் காப்பாற்றினது நாங்கள் தான். அப்படி தான் அவங்களுக்கு பிணை கிடைச்சது. பிணை கிடைச்ச போது சென்னையில் நாங்கள் தான் தங்க வச்சிருந்தோம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருந்தோம். ஆனால் சிறைக்கு போயிட்டு வந்த பின்னாடி பாஷாபாயும் அல்லுமா இயக்கமும் அப்படியே மாறிடுச்சு. அவங்க வந்து நாங்கள் தான் இந்த உலகத்திலேயே பெரிய ஆளுங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் நிதி வசூல் பண்ண தொடங்கினாங்க. அதுவும் மிரட்டி நிதி வசூல் பண்ண தொடங்கினாங்க. எங்ககிட்ட கூட கட்சி சார்பாக நீங்கள் வந்து மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய் கொடுக்கணும் நிபந்தனை விதிச்சாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்கலை அப்படின்னு வரிசையாக பட்டியல் போடுறாரு. எவ்வளோ தூரம் கொச்சைப்படுத்துறேன்னா, பாஷா பாய் தன்னை வந்து வேற ஒரு நபராக நினச்சிக்கிட்டாப்புல. அன்னைக்கு பாஷா என்கிற ரஜினிகாந்த் படம் இறங்கி இருந்துச்சு. அதில் ரஜினி நடந்து வரும்போது பாஷா பாஷான்னு ஒரு மியூசிக்லாம் போடுவாங்க. அது மாதிரி போட்டுட்டு தான் பாஷா பாயே நடந்து வருவார். அப்படிலாம் ரொம்ப மலிவாகவும் கொச்சையெல்லாம் பேசுகிறாப்புல. ஆக மொத்தத்தில் அவருடைய இது அல்லுமா இயக்கம், அதுக்கு பொறுப்பு பாஷா பாய் தான் அதை வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத தான் அவர் சொல்ல வர்றாரு. ரைட்டு. இதில் நாம் வந்து ரெண்டு மிக முக்கியமான பிரச்சனைகளை கணக்கில் எடுக்கணும். இவர் சொல்றதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதாவது அல்லுமா இயக்கமும் தமுமுகவுக்கும் உறவு இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னா, அல்லுமா இயக்கமும் தமுமுக மாதிரியான கட்சியும் தொடங்குவதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது. அதாவது 1977 இந்தியாவில் ஒரு இஸ்லாமிய இளைஞர் இயக்கம் ஒன்று உருவாகுது. அதன் பெயர் சிமி. சிமி என்பது படித்த பேராசிரியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் ஆகியோரை கொண்டு உருவாக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசம் அலிகாரில் தான் அந்த இயக்கம் வந்து உருவாகுது. அந்த இயக்கம் உருவாகிறதுக்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது. அது என்னன்னு கேட்டால், RSSோட செயல்பாடை கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் அனுபவம் பெற்றவங்க அதனுடைய போக்கு குறித்து பயங்கரமான கவலையும் பீதியும் அடைகிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், RSS இயக்கம் வந்து அடுத்தடுத்து பல்வேறு அமைப்புகளை உருவாக்கிட்டு இருக்குது. அதில் ஜனசங்கன்ற கட்சியை பிஜேபியாக மாற்றின மாதிரி விஷயம் மட்டும் இல்லை, விஸ்வ ஹிந்து பரிஷத் மாதிரியான இயக்கத்தை எல்லாம் வந்து உருவாக்குறாங்க. 1964 விஸ்வ ஹிந்து பரிஷத் உருவாக்கப்படுது. இந்த விஸ்வ ஹிந்து பரிஷத் உருவாக்கப்பட்ட பிறகுதான் இந்தியாவை இந்து நாடாக மாற்றுவதற்கான வகையில் இந்து வழிபாடை முதன்மையானதாக மாற்றுவதற்கு வழியில் இஸ்லாமியர்கள் மேல தாக்குதல் நடத்துவதற்கு ஏதுவான வகையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் எல்லாமே இந்துக்களுடைய சொத்துக்கள் தான், இந்துக்கள் வழிபாட்டு தலங்களாக தான் அது இருந்துச்சு அப்படின்லாம் கற்பனையை கட்டியமைக்கிற போக்குகள்லாம் விஸ்வ ஹிந்து பரிஷத் மூலமாக தான் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அதனுடைய வளர்ச்சி போக்கு தான் ராமர் கோவில் பிரச்சனை, பாபர் மசூதி பிரச்சனை. இந்த போக்கு வந்து படித்த அரசியல் ஆர்வமுள்ள பேராசிரியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு பீதியையும் கவலையையும் ஏற்படுத்தின பிறகு நாம் இதை எதிர்கொள்றதுக்கான வகையில் புதிய இயக்கங்களை கண்டடையணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் மாதிரியான இயக்கங்கள்லாம் இஸ்லாமியர்களுடைய நலனை புரிந்து கொள்றதுக்கோ எதிர்வரக்கூடிய ஆபத்துகளை புரிந்து கொள்றதுக்கோ சக்தியற்றதாக மாறி போயிடுச்சு. அது வந்து பதவி அதிகாரம் அந்த மாதிரியான வகையில் சீரழிஞ்சு போயிடுச்சுங்கிற வகையில் ஒரு புதிய அமைப்பை உருவாக்குறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு சிமின்னு பேர் சொல்லப்பட்டது. சிமி கூட மாணவர் அமைப்புங்கிற வகையில் வேறு தான். அதுக்கு மூளையாக இயங்கினவங்களுக்கெல்லாம் வேற ஒரு தளம் இருக்கிறதாக சொல்லப்படுது. அவங்களுடைய ஒரே இலக்கு எல்லா இடத்துலையும் தாக்குதல் நடந்துச்சுன்னா தாக்குதலை எதிர்கொள்றதுக்கான வகையில் ஒரு அமைப்பு இருக்கணும். அதை அரசியல் படுத்தக்கூடிய வகையில் வெகுஜனங்கள் மத்தியில் வந்து செல்வாக்கு செலுத்தக்கூடியதாக ஒரு அமைப்பு இருக்கணும். ரெண்டும் ஒன்னோடு ஒன்று வந்து சம்பந்தப்பட்டதாக தெரியக்கூடாது. இப்படி தெளிவான வகையில் அமைப்பு கற்றவங்க வந்து முறையான பயிற்சி எடுத்துக்கணும். அவங்க வந்து குறிப்பிட்ட காலம் சிமியோட இருந்து அரசியல் பயிற்சிகள்லாம் எடுக்கணும். ஒரு 40 வயதுக்கு பிறகு வந்து அவங்க சிமியிலெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்க போய் அவங்களுக்கு விளங்கிக்கிட்ட வகையில் வந்து நாடு முழுக்க இயக்கங்களை கட்டி அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லப்படுது. இப்படியான சிமி எதிர்பார்த்த ஆபத்து தமிழ்நாட்டில் 1980களுக்கு பின்னாடி உருவாச்சுது. அதை வந்து நாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். 1980களுக்கு பின்னாடி சொன்னால் இந்து முன்னணி உருவானது. இந்து முன்னணி உருவான வரலாறு நாம் ஏற்கனவே பேசிக்கிறோம். ராமகோபாலன்ட RSSனுடைய உயர்மட்ட தலைவர்கள் வந்து கரூரில் தான் பேசுகிறாங்க. நீ இந்து முன்னணின்னு ஒரு அமைப்பை தொடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஏற்கனவே நமக்கு பல அமைப்புகள் இருக்கும்போது இந்து முன்னணின்னு புதிய அமைப்பு எதுக்கு அப்படின்னு கேட்டபோது நீ தொடங்கு, அதுக்கான வேலைகள் என்னங்கிறத நாங்கள் அப்புறம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து முன்னணி தொடங்கப்படுது. அவருக்கு முதல் வேலையாக வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போய் மதக்கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய அஜெண்டா கொடுக்கப்படுது. அவர் அங்கே போய் கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னிமேரிய மாவட்டமாக மாற்ற போகிறாங்கன்னு ஒரு பீதியை கிளப்பி அங்கே மண்டக்காடு கலவரம், அதுக்கு துப்பாக்கி சூடு, இப்படி உயிரிழப்பு எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்சது. அங்கே முடிச்சுட்டு அவங்க நேரடியாக கோயம்புத்தூருக்கு வர்றாங்க. கோயம்புத்தூரில் இஸ்லாமியர்களை குறி வச்சு காய் நகர்த்துறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் 1990களில் இருந்து தொடர் மோதல்களும் கொலைகளும் நடந்துச்சு. அப்போ இந்த குண்டுவெடிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கிறது வந்து காவலர் செல்வராஜ் படுகொலை மட்டுமல்ல, அதுக்கு முன்னாடியே நடந்த தொடர் மோதல்களும் கொலைகளும். இதுக்கு மூல காரணமாக இருந்தது இந்து முன்னணி. அந்த விஷயத்தை PJ பேசுறதில்லை. இந்து முன்னணிக்கும் அங்கே நடந்த கலவரங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருப்பதாக அவர் கருதலை. ஒரு RSSனுடைய அரசியல் செயல்பாடு என்ன, மதம் மோத அரசியல் செயல்பாடு என்னங்கிறத பற்றி அவர் துளி கூட வாயை திறக்கலை அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இன்னொன்று, அல்லுமாவும் தமுமுகவும் உருவாகிறதுக்கு பின்னாடி சிமி வந்து ஒரு கோட்பாடை வச்சது இல்லையா, நாடு முழுக்க இஸ்லாமியர்கள் மீது வரக்கூடிய ஆபத்தை எதிர்கொள்வதற்கு மோதல் ரீதியாக எதிர்கொள்வதற்கும் இயக்கங்கள் வேணும், அரசியல் ரீதியாக எதிர்கொள்றதுக்கும் இயக்கங்கள் வேணும் அப்படிங்கிற வகையில தான் வந்து இந்த இயக்கங்களும் இங்கே உருவாச்சுது. தொடர்ச்சியாக நடந்துட்டு இருந்த 90களுக்கு பின்னாடி நடந்துட்டு இருந்த மோதல்கள், அதை எதிர்கொள்ள வேண்டிய தேவை, அமைப்பாக செயல்படுறதுக்கான கண்ணோட்டம் எல்லாம் பாஷா பாயிட்ட இருந்ததாக யாருமே தெரிவிக்கலை.
அவர் வெளிப்படையாகவே இவ்வளவு பெரிய தாக்குதலை நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது, இதை எதிர்க்கிற முதல் ஆளாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு வசதியான பின்னணியில் இருந்தவர் தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு களத்துக்கு வராரு. அமைப்பாக இயங்கினாதான் இதை எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற வகையில் அவரை அமைப்பாக்கிய வேலையெல்லாம் பிஜேயுடன் இருந்தவர்கள் தான் செய்தார்கள் என்கிறதாக இஸ்லாமிய சமூக அரசியல் ஆர்வலர்களே பேசிக்கிறாங்க. அதை பற்றி பல இடத்துல வந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க. இந்த பின்னணியில் அல்லுமாவை உருவாக்கி அதுக்கு வேலை திட்டங்கள்லாம் கொடுத்தவர்களாக PJ தான் அறியப்படுறாரு. அவரே தான் 1995 என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜவஹர்லா உட்பட பல பேரோட சேர்ந்து தமுமுக என்கிற அரசியல் கட்சியையும் வளர்த்தெடுக்கிறாப்ல. இப்படி ஒரு வரலாற்று தேவையில ரெண்டு போக்குகள் நிகழுது. ஒன்று, இந்துத்துவ பின்னணியில இருந்து மோதல்களையும் வன்முறையையும் கலவரத்தையும் இழப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு உருவாகுது. அதனுடைய வளர்ச்சி தான் கோவையில் குண்டு வெடிப்பு. இன்னொன்று, இந்த போக்குகள் நாடு முழுக்க வந்துட்டு கூடிய விஸ்வ இந்து பரிஷத் மாதிரியான அமைப்புகளுடைய தோற்றம், அதனுடைய செயல்பாடு என்கிறதுல இருந்து தான் சிமி என்கிற ஒரு அமைப்பு உருவாகுது. அது நாடு முழுக்க ஒரு வேலையை எடுக்கணும்னு சொல்லிட்டு முன்வைப்பை வைக்குது. அது அதில் ஈடுபட்டவங்களோ ஈடுபடாதவங்களோ அதனுடைய தாக்கத்திலிருந்து தான் இங்கே வந்து மோதல்களை எதிர்கொள்றதுக்கு ஒரு அமைப்பு, அரசியல் ரீதியாக எதிர்கொள்றதுக்கு ஒரு அமைப்புங்கிற வகையில் அல்லுமாவுக்கும் தமுமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது என்கிறதையும் அவர் மறைக்கிறாரு. பின்னாடி அல்லுமா வந்து வேறேன்ட்டும் தமுமுக வேறேன்ட்டும் ஆனதுக்கான காரணங்கள் பலது இருக்கலாம். ஆனால் தொடக்கம் அப்படி இருப்பதாக நம்பப்படவில்லை என்பதை நான் வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இப்படி ஒரு வரலாற்று பின்புலத்தையே பொய்யா பேசக்கூடிய PJ என்ன சொல்றாருன்னு சொன்னால், அந்த குண்டு வெடிப்பு நடந்த போது வந்து என்னையும் கூட சந்தேகப்பட்டாங்க காவல்துறை. சென்னையிலிருந்து என்னை கைது செய்து கொண்டு வந்து கோவையில் வந்து அடைச்சி வச்சு 4 நாள் விசாரணை பண்ணாங்க அப்படின்றாப்புல. அந்த நெறியாளர் கேட்குறாப்புல, உங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதா? இல்லை இல்லை இல்லை, என்னை ரொம்ப கண்ணியமாக நடத்தினாங்க, மரியாதையாக நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு PJ வந்து ஒப்புதல் அளிக்கிறாப்புல. நமக்கு இது ஒரு மிக முக்கியமான சந்தேகத்தை எழுப்பக்கூடிய விஷயம். குண்டு வெடிப்பை ஒட்டி எவ்வளவு மோசமாக காவல்துறை நடந்துக்கிருச்சுன்னு சொன்னால், கண்ணில் படக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் கைது பண்ணக்கூடிய போக்கு இருந்தது. இதுக்கு பயந்து வந்து இஸ்லாமிய இளைஞர்களும் நடுத்தர வயதினரும் ஊரை விட்டு ஓடுனது தான் வரலாறு. கிட்டத்தட்ட 350க்கு மேற்பட்டவர்களை வந்து போலீஸ் கைது செய்தது. கைது செய்தது மட்டும் இல்லாமல் அவர்களை கொடுமையாக வந்து சித்திரவதை செஞ்சுது. சித்திரவதை செய்து தான் பல பேரை வந்து அந்த கேஸில் வந்து சம்பந்தப்படுத்துச்சு அப்படிங்கிறதுக்கு எல்லாமே ஆதாரம் இருக்குது. 98 பிப்ரவரியில் வந்து குண்டு வெடிப்பு, தீவிரமான கைது நடவடிக்கைகள் நடைபெறுது. போலீஸ் வந்து எப்படியெல்லாம் கைது பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு 1-2 ஆதாரம் மட்டும் தர்றோம். என்னன்னு சொன்னால், குண்டு வெடிப்பில் யாரெல்லாம் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி போலீஸாவே வந்து ஒரு பட்டியல் போடுது. அதில் ஹக்கீம் அப்படின்னு ஒருத்தரை சேர்க்கப்படுது. அந்த ஹக்கீம் LM Hakeem என அறியப்படுகிறாரு. அவர் மேலே வந்து குற்றப்பத்திரிகை எல்லாம் போட்டு அவரை கைது பண்ணுறதுக்காக நடந்துட்டு இருக்குது. அப்படி கைது பண்ண நேரத்தில் எந்த வழக்கில் LM Hakeem சேர்க்கப்பட்டாரோ அதுக்கு பதிலாக இன்னொரு ஹக்கீமை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்துறாங்க. அவர் NS Hakeem. என்னடா இப்படி பேர் மாறிடுச்சே அப்படின்னு சொன்ன உடனே நாங்கள் தவறாக கைது பண்ணிட்டோம், மாற்றி ஆளை மாற்றி கொண்டு வந்துட்டோம்லாம் போலீஸ் நியாயமாக நடந்துக்கலை. இல்லை இல்லை, NS ஹக்கீமும் இன்னொரு குண்டு வெடிப்பில், அதுதான் கோவையில் பல இடங்களில் குண்டு வெடிச்சில்ல, இன்னொரு பகுதியில் நடந்த குண்டு வெடிப்பில் இவர் வந்து குற்றவாளி. அவர் ஒரு இடத்துல குண்டு வச்சார், இந்த ஹக்கீம் ஒரு இடத்துல குண்டு வச்சாருன்னு சொல்லிட்டு டப்புன்னு புதுசாக வந்து இவரை வந்து வழக்கில் கோர்த்து விட்டாப்ல. இவ்வளவுதான் வந்து போலீஸு நேர்மையாக நடந்துக்கிட்ட விவரம். இன்னொரு விவரம் தெரியும்னு சொன்னால் தடா புகாரி அப்படின்னு ஒரு இளைஞர் வந்து அதில் சேர்க்கப்படுறாரு. இவர் தடா புகாரின்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், சென்னையில் இந்து முன்னணி அலுவலகம் தாக்கப்பட்டதில் பொய்யான வகையில் வந்து இந்த இளைஞரை வந்து கைது பண்ணுறாங்க. அப்படி கைது பண்ணும்போது அவருக்கு வயது 15. அந்த தடா வழக்கில் அவரை தூக்கி உள்ளே போட்டு அவர் வந்து பிணையில் வெளியில் வந்து இருந்தபோது அன்னைக்கு கோவை பஸ் கல்லறிவு போராட்டத்தில் ஈடுபட்டதுக்காக கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட பாஷாபாய் உள்ளிட்ட நபர்கள் தங்கியிருந்த இடத்துல தான் இந்த தடா புகாரியும் தங்க வைக்கப்படுறாப்புல. அந்த தங்க வைக்கப்பட்ட இடம் கூட வந்து PJக்கு சொந்தமான அலுவலகம்ங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி தங்க வைக்கப்பட்ட தடா புகாரியையும் இந்த குண்டு வழக்கில் கொண்டு வந்து வச்சிடுறாங்க. எப்படி குண்டு வழக்கில் அவருக்கு சம்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால், இவர் பாஷா பாயோட தங்கி இருந்தார், அதனால இவருக்கும் குண்டு வெடிப்புக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு கொண்டு வந்தாப்புல. காவல்துறை எப்படி நேர்மையாக விசாரிச்சதுன்னு பாருங்க. இதே மாதிரி தான் ஒருத்தர் கறிக்கடை ஆருண் பாஷா அப்படிங்கிறவர், இவரை வந்து முன்னாடியே என்ன ஒரு வழக்கில் இது பண்ணாங்கன்னா, தீக்காராம் அப்படிங்கிற ஒரு மார்வாடியே கொலை பண்ண வழக்கில் பொய்யாக இந்த ஆருண் பாஷா சேர்க்கப்படுறாப்புல. அந்த வழக்கில் அவங்க போராடி பிணையில வந்து கறிக்கடை நடத்த முடியாமல் அப்புறம் லாரி வேலைக்கு போயிட்டு மாச கணக்கில் வெளியூர்லாம் வேலை செஞ்சுட்டு வரக்கூடியவர் இந்த குண்டு வழக்கில் வந்து சிக்க வைக்கப்படுறாரு. வெளியூர் வேலைக்கு போயிட்டு வந்தவரை ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போடான்னு சொன்னவங்கள கூப்பிட்டு போய் குண்டு வழக்கில் சிக்க வைக்கப்பட்டுறாப்புல. இது மாதிரி பல கதைகள் இருக்குது. இவ்வளவு தூரம் நடக்கக்கூடிய காவல்துறை PJ மட்டும் வந்து ரொம்ப மரியாதையாகவும் கண்ணியமாகவும் நடத்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் நமக்கு வந்து சந்தேகத்தை உறுதிப்படுத்தக்கூடிய. இவர் மேல விசாரணை நடக்கல. குண்டு வெடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட இவர் யாரையெல்லாம் கைது பண்ணி என்ன வகையில் இந்த வழக்கை கொண்டு போய் சேர்க்கணும்னு போலீஸ் நினைச்சதோ அதுக்கெல்லாம் வந்து துணை செய்யக்கூடிய வேலையை 4 நாள் அவர் அங்கே உட்கார்ந்து செஞ்சிருக்கிறார் என்கிறது தான் நமக்கு அதில் மறைமுகமாக தெரியக்கூடிய விஷயம். இப்படியான வகையில் PJ வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், நடந்த குற்றங்கள்லாம் வேறு யாராலேயோ நிகழ்த்தப்பட்டது, அது சமூக விரோதிகளால் நிகழ்த்தப்பட்டது. இந்த சமூக விரோதிகளால் நிகழ்த்தப்பட்ட குண்டுவெடிப்பு பாதிப்பிலிருந்து இந்த மக்களை காப்பாற்றினது கூட நாங்கள் தான் காப்பாற்றினோம். ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணோம். இந்த வன்முறை அரசியல் தவறு என வந்து சுட்டி காட்டினோம். மக்கள் நிறைய பேர் வந்து அதிலிருந்து விழிப்படைஞ்ச பிறகுதான் இன்னைக்கு அமைதி நிலவுது. இந்த சமூகத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய இந்த அரசியலில் வந்து நாங்கள் வந்து இன்னும் ஈடுபடுவோம், அதை முன்னெடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் வந்து நமக்கு வந்து ஆபத்தான விஷயமாக தெரியுது. சமூகத்தில் யாரும் தீவிரவாதிகளை வந்து ஏற்றுக்க கூடாது அப்படிங்கிறது அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். அவர் தீவிரவாதின்னு யார் சொல்கிறாருன்னு சொன்னால், ஏற்கனவே சிறையில் சிக்க வைக்கப்பட்டவர்கள் எல்லாருமே தீவிரவாதிகள் தான் சொல்கிறாப்புல. அரசு அவங்கள விடுவிச்சதும் இன்னும் விடுவிக்க இருக்கிறதும் கூட தப்பு அப்படின்னு சொல்கிறாப்புல. அது இஸ்லாத்தில் இறைவனுக்கு எதிரானது. வன்முறை செயல்களில் ஈடுபடுவதை இஸ்லாம் ஒருபோதும் அங்கீகரிப்பதில்லை. அதனால் வந்து அது வன்முறையை இறைவன் விரும்புவதில்லை. அதனால் அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள் அவர்கள் யாருடைய விடுதலையும் வந்து கூடாது என சொல்கிறாப்புல. நாங்கள் தான் இந்த சமூகத்தை மீட்க வரக்கூடிய ஒரே மீட்பர் அப்படின்னு சொல்கிறாப்புல. இதுதான் வந்து ஆபத்துக்குரியது. அவர் மீண்டும் அரசியலுக்கு வந்து இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளார ஏதோ பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாப்புல. அவர்கிட்ட எந்த நல்ல விதமான அரசியலும் கிடையாது. அவர் வந்து மறைமுகமாக செய்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் வந்து மற்றவர்களால் உணர முடியலைனாலும் பரவாயில்ல, வெளிப்படையாக செய்து கொண்டு இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடையாள அரசியல் அவ்வளவு மோசமானது. இன்னைக்கு மக்களுக்கு இடையில ஒற்றுமை இல்லாமல் பிரித்து பிரித்து போடக்கூடிய அந்த வகாபிசத்தை பற்றி நம்ம வந்து தனியாக பேசியிருக்கிறோம். இனியும் தேவைப்பட்டால் பேசலாம். ஆனால் அவர் வெளிப்படையாக சொல்றார் இல்லையா, நாங்கள் இந்த மக்களுக்கான தீவிரமான அரசியலை முன்னெடுக்கிறோன்ட்டு, அந்த அரசியலே கூட மிக தவறானது. இப்படி மிக தவறான நபரை ஜீவசகாப்தன் மாதிரியான ஆட்கள் எப்படி முன்னிறுத்தினாங்க, யாரெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க, இன்னும் என்னென்னலாம் நடக்க இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டும் கேட்டுட்டும் தட்டி கழிச்சுக்கிட்டும் போகக்கூடிய ஒரு உதாசீன போக்கு இருக்கக்கூடாது. கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.